Hi friends, welcome to Vetri Vinayagar real estate. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா அருமையான தார் ரோடு ஃபேஸில் மூன்றரை ஏக்கரா தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. இந்த லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பார்த்துருப்பீங்க, ஒரு அழகான ஒரு பெரிய பெங்களா வீட்டோட இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் ஒரு சப்பு சர்வீஸு, ரெண்டு ரிங்கு தொட்டி எல்லாமே இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸுங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. வீடியோ லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணி வந்து விழுகிறத காமிச்சிருப்பேங்க. அந்தளவு வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. பாருங்கள், பெங்களா வீடு அழகான ஒரு சூப்பரான பெங்களா வீட்டோட இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. லொக்கேஷனு அருமையான லொக்கேஷனுங்க இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா. இந்த லேண்டை நம்ம வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வைக்கலாங்க, இல்லை ஃப்யூச்சரில் வாங்கி ஒரு சைட்டு போடுறனாலும் போடலாங்க. ஏன்னா பக்கத்தால் பூராமே சைட்டுங்க. அது எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நேரில் காமிக்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த லேண்டை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா சைட் இருக்குங்க. அப்புறம் ஒரு வண்டி போயிருக்கு, அது ரோடு ஃபேஸும் உங்களுக்கு பஸ் ரூட் இருக்குதுங்க அதில் வந்து பார்த்திங்கன்னா. அதுவும் இல்லாமல் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி தடம் இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. பொது தடமாக வந்து பார்த்திங்கன்னா சைட்டுக்குள்ளே வருதுங்க. அதனால் நம்ம பின்னும் பிறகு வந்த லேண்டை வாங்கி ஒரு சைட்டு போடுறதுக்கு அருமையான லேண்டுங்க. பக்கத்தால் சென்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு லட்சம் வரைக்கும் கடைசியாக போயிருக்குது. அது எல்லாமே டோட்டலாக முடிஞ்சுதுங்க உங்களுக்கு சைட் வந்து பார்த்திங்கன்னா. அதனால் நம்ம வாங்கி ஃப்யூச்சரில் சைட்டு போட்டால் நல்லா சேல் ஆகக்கூடிய லேண்டு தான் அந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. இந்த லேண்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு ஃபேஸு ரொம்ப தூரம் கிடையாதுங்க. முக்கால் கிலோமீட்டரில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது, மண்டபம் இருக்குது, கிளினிக் இருக்குதுங்க, ஹாஸ்பிட்டலு சின்ன கிளினிக் ஒன்று இருக்குதுங்க. அதனால எல்லா ஃபெசிலிட்டியும் இந்த லேண்டுக்கு பக்கம் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்த்தாலும் நீங்கள் எல்லாமே சுற்றி பார்க்கலாங்க இந்த லேண்டுக்கு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா. ஆனால் அப்பேற்பட்ட லேண்டு தான் இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா. நீங்கள் பின்னாடி சைட்டு போகிறதுக்கு நல்லா லொக்கேஷன் இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா ஸ்கூல் இருக்குது மெயினாக, உங்களுக்கு மண்டபம் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியும் இந்த லேண்டுக்கு பக்கம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் எல்லாமே ஒரு விசிட் பண்ணிவிட்டு இந்த லேண்டு வந்து வாங்கலாங்க. இப்போ வாங்கி நம்ம தோப்பை யூஸ் பண்ணிவிட்டு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சைட் போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தொட்டி, ஒரு தொட்டி ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டார்டிங் ஒரு தொட்டி பார்த்துருப்பேன். இப்போ ஒரு தொட்டி வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸும் அருமையான வாட்டர் சோர்ஸஸ் தான். கன்யூஸாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷம் வந்து வீடியோ எடுத்திருப்பேங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விழுந்துட்டு இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் தான் இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. உங்களுக்கு பக்கத்தில் பூராமே சைட்டு தாங்க. நல்ல வேல்யூஷன் போயிட்டு இருக்குது. நீங்கள் வாங்கி ஃப்யூச்சரில் சைட்டு போட்டால் நல்லா சேல் ஆகக்கூடிய லேண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா. மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு பத்து லட்சம் வரைக்கும் போகிறதுக்கு கண்டிப்பாக இருக்குதுங்க இந்த லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா பக்கத்தில் சைட்டெல்லாம் முடிஞ்சுது. நம்ம இது சைட்டு போட்டால் நல்லா சேல் ஆகக்கூடிய இடத்துலையும் இருக்குதுங்க. ஏன்னா எல்லா ஃபெசிலிட்டியோடும் இருக்குதுங்க. பக்கத்தில் மெயின் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேங்க் இருக்குது, பேங்க் ஃபெசிலிட்டி இருக்குது, ஏடிஎம் ஃபெசிலிட்டி எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குதுங்க. பஸ் ரூட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு பொள்ளாச்சி டு பல்லடத்துக்கு இருக்குதுங்க, திருப்பூருக்கு இருக்குது. எல்லாத்துக்குமே இந்த லேண்டுக்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போக்குவரத்து இருக்குது. அதனால் எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ் தான் இந்த லேண்டுக்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டோட ஓனருங்க, நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், நம்ம உட்காந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. பாருங்கள், அந்த சைட்டில் ஸ்டார்டிங் சொல்லியிருப்பேன், முப்பத்தி மூணு அடி தடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர்லேங்க. பாருங்கள், இந்த சைட்டு, அந்த சைட்டு ஃபுல்லாமே சேல் ஆகிடுச்சு. அதுக்கு பக்கம் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. அட்ஜாயிண்டாக வந்து பார்த்தீங்கன்னா. அதனால சூட்டபுளான லேண்டு தான். எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார வச்சு பேசிக்கலாங்க. Thank you.